வணக்கம் மக்களே, நான் உங்கள் pazhaiyar meenavan அருண். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வந்து பழையார் பீச்சில் தான் வந்து இருக்கோம். எதுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வந்து சிப்பி எடுக்கலாம்னு வந்திருக்கோம். சிப்பி எடுத்து சமைக்க போகிறோம். அதை தான் உங்கள்கிட்ட காட்ட போகிறோம், எப்படி சிப்பி எடுத்து சமைக்கிறோன்னு. பாருங்க மக்களே, இந்த மாதிரி மண்ணுக்குள்ளே தான் வந்து எப்போதுமே சிப்பிலாம் வந்து ஒளிஞ்சிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, இந்த கடல், இந்த தண்ணி, இந்த அலை இருக்குல்ல, இங்கே பாருங்க, அந்த இடத்துல உங்களுக்கு பார்த்தா தெரியும். இந்த அலை போகுதுல, இந்த இடத்துல அங்கே பாருங்க, இப்போ கீழே பாருங்க, எம்மா சிப்பி ஒதுங்கி கிடக்குன்னு. ஃபுல்லாகவே சிப்பி தான். என்ன என்னால் நடக்க முடியல, அலை வந்து ரொம்ப அடிக்குது. இப்போ சிப்பி வந்து பசங்க எடுத்து வச்சிருக்காங்க, அதை உங்கள்கிட்ட போய் காட்டுறேன். இப்போ வாங்க, அதை போய் பார்ப்போம். இங்கே பாருங்க மக்களே, எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்படியே ஃபுல்லாகவே வந்து அலை ரொம்ப பயங்கரமா இருக்கு. அதில் தான் நாங்கள் வந்து எடுத்துட்டு இருக்காங்க. பாருங்க, ரெண்டு பேரும் உட்காந்து எடுத்துட்டு இருக்காங்க. அவங்க தான் சிப்பி எடுத்துட்டு இருக்காங்க. நான் கிட்ட போய் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்க மக்களே, எம்மாத்த எடுத்து வச்சிருக்காங்க. இங்கே பாருங்க, பார்த்தாலே தெரியும். பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்கு சிப்பியெல்லாம் பார்க்க. அம்மா அழகா எடுத்து வச்சிருக்காங்க. இது வந்து நாங்கள் எடுத்து சமைக்க போகிறோம். அதை வந்து நான் வீடியோ போகிறேன். இப்போ ஃபுல் வீடியோ இதில் வரும் பாருங்க. அப்படியே சமைக்கிறதெல்லாம் நாங்கள் இப்போ காட்டுறேன். அது ஃபுல்லாக எடுத்து முடிச்சு வச்சுட்டு தான் நாங்கள் சமைப்போம். இப்போ அது வந்து எடுத்துட்டு இருக்கோம். இப்போ அது ஃபுல்லாக எடுத்துட்டு இருக்காங்க, நிறைய எடுத்துட்டு இருக்காங்க. ஃபுல்லாக எடுத்து முடிச்ச பிறகு தான் அப்படியே அதை எடுத்துட்டு இருக்காங்க. கடலுக்குள்ள வந்து எக்கச்சக்கமாக இருக்கும் இந்த மாதிரி. பாருங்க மக்களே, அவன் எப்படிலாம் பொறுக்கிட்டு இருக்கான்னு பாருங்க. மேய்ஞ்சி மேய்ஞ்சிலாம் அதை பொறுக்கிறான், பார்க்கவே சிரிப்பா இருக்கு. இவன் எப்படி பொறுக்கிறான்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட் பண்ணுங்க கீழே. இந்த மாதிரி கடல் ஓரத்தில் வந்து நீங்களும் இந்த மாதிரி சிப்பி எடுத்திருக்கேன்னா சொல்லுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பாருங்க மக்களே, எங்க பார்த்தாலும் அப்படியே அந்த சிப்பியை பார்க்கவே சூப்பரா இருக்கு. அங்கே இந்த இடத்த வந்து இன்னைக்கு என்னன்னு தெரியல, நிறையா இருக்கு. அது வரைக்கும் இது ஃபுல்லாவே சிப்பியா தான் இருக்கு வெறும். இங்க பாருங்க, அப்படி பார்த்தாலே தெரியும். இப்போ நாங்கள் பொறிக்க அந்த வந்து இங்க இந்த இடத்த வச்சுட்டோம். இதை அப்படியே எடுத்து போய் சமைக்க போறோம். இது சமைக்கிற வீடியோ தனியா வரும், அதை மறக்காம போய் பாருங்க. பாருங்க, அங்க பாருங்க, எல்லாம் எப்படி நிக்கிறானு பாருங்க. சூப்பரா அப்படியே எல்லாம் இந்த சிப்பிலாம் வந்து எப்போதுமே வந்து கரை ஓரத்துல அப்படியே ஆழத்துலேயே தான் இருக்கும். மண்ணுக்குள்ள போயிட்டு உடனே உங்களுக்கு என்ன கிட்ட போய் காட்டுறாங்க. வந்து அப்பப்போ கிளம்பும் சிப்பி. இங்க பாருங்க மக்களே, இப்போ உங்களை பார்த்தா தெரியும், ஒரு வரும் வரும்பா ஓடி இருக்கலாம். அது ஃபுல்லாவே சிப்பி தான். உங்களுக்கு இப்போ காட்டுறேன் பாருங்க, இங்க பாருங்க, அப்படியே சிப்பி தான் இருக்கும் அந்த இடம் ஃபுல்லாவே. இப்போ பாருங்க மக்களே, நான் நோண்டி எடுத்து காட்டுறேன். இங்க பாருங்க மக்களே, அப்படியே எங்க கையை வச்சாலும் சிப்பி தான் இருக்கு. இது நாங்கள் அப்படியே இப்போ பாருங்க, எந்த இடத்த எடுத்தாலும் சிப்பி தான். இவங்க பாருங்க, ஒரே இடத்த நோண்டி எடுத்துட்டு ஒரே இடத்த வந்து ஒரு 2 கிலோ வரைக்கும் சிப்பி இருக்கு ஒரே இடத்தைய மட்டும்.
மூஞ்சில மேலே பாருங்க, அப்படியே மேலே கிளம்பிடுங்க.
பாருங்க மக்களே, இங்கே பாருங்க அப்படியே கிடக்கு. உங்களுக்கு தெரியுதா எம்மா எப்படி கிடக்குன்னு பாருங்க. தண்ணியில் வந்து அப்படியே மேலே வந்து வந்து கிளம்பிடுது பாருங்க. ஃபுல்லாக சரியான காத்தா இருக்கு. அதுலேயே வந்து நாங்கள் எடுத்து சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இப்போ பாருங்க, இப்போ அதான் பாருங்க எப்படி இருக்குன்னு பார்த்து பாருங்க. சிப்பிலாம் இவங்களும் ஒரே இடத்தையும் நோண்டிட்டு தான் இருக்கிறாங்க பாருங்க. இப்படி தான் வரும். நீங்களும் பீச்சுக்கு போனீங்கன்னா வந்து நோண்டி பாருங்க. இந்த மாதிரி வந்து எப்போதுமே இந்த மாதிரி கிடைக்கும். இது வந்து சமைக்கலாம், சமைச்சு சாப்பிடலாம். அப்படி சூப்பராக சரியான டேஸ்ட்டாக இருக்கும் இதெல்லாம். இதை எப்படி சமைக்கணும்னு சொல்லிட்டு நான் இப்போ வீடியோ போடுறேன், அது பாருங்க, வீடியோ வரும் பாருங்க மக்களே எப்படி இருக்குன்னு. வச்சிருக்கோம் பாருங்க. ஒரு அரை சாக்குக்கு எடுத்து வச்சிருக்கோம் சிப்பி. உங்களை பாருங்க எம்மா தான் இருக்குன்னு, எப்படி இருக்குன்னு பாருங்க. அரை சாக்குக்கு இருக்கு. வணக்கம் மக்களே, இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். இதோட ஃபுல் சமைக்கிற வீடியோ வந்து அடுத்த வீடியோ போடுறேன், அதை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு ஒன்று ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். இப்போ இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.